இந்த நேரத்தில் தான் என் கார் மக்கர் பண்ணுமா?
என்ன புது மாப்பிள? ஓ சாரி சாரி, பழைய மாப்பிள தான் நீ. என்னையா அப்படி நடுத்தருவில் நிக்கிற நீ?
ஏய், அணுவோட காரை நீ எங்க எடுத்துட்டு சுத்துற?
மாப்பிள சார், எங்க அனு மேடம்க்கு கல்யாணம், அதனால காரை பல பலான்னு வாட்டர் வாஷ் பண்ணி எடுத்துட்டு வரலான்னு போயின்னு இருக்கேன். ஆமா, உங்க காருக்கு என்னாச்சு? நமக்கு தேவைப்படுற நேரத்துல கவுத்தூர்ற பழக்கம் உங்க காரு கூடவா இருக்குது? ஓ my God, காரும் டுபாகூரு, அதோட ஓனரும் டுபாகூரா? Very sorry to see this. ஆனா நீ நடுத்தருல நாதே இல்லாம நிக்கிறத பார்த்தா ரொம்ப பாவமா இருக்குது அர்ஜுன் சார்.
ஏதோ நம்ம அம்மா போய் பேசி சாமி அப்பன் குடும்பத்தை அமைதியாக்கியிருக்காங்க. நாம அவசரப்பட்டு இவன் மேல கோவப்பட்டா நம்ம கல்யாணத்துக்கு தான் பிரச்சனை வரும். இவன் நம்மளை எவ்வளோ கோவப்படுத்தினாலும் அமைதியா போயிட வேண்டியதான். அதான் நமக்கு நல்லது.